Hello everyone, நமஸ்காரம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து மீட் பண்ணி. Because நோன்பு வந்தது, அப்புறம் பசங்களுக்கெல்லாம் எக்ஸாமினேஷன், இங்கேயும் எல்லாருக்கும் எக்ஸாமினேஷனால I was also very busy. அதனால தான் ஒன்றும் இது பண்ண முடியல. அப்புறம் எப்படி இருக்கேன்? I think you all will be in holiday மூடில் இருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு ஐட்டம் ஒன்று பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். Today I am going to make curry leaves, that is கருவேப்பிலை சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அதில் நிறையா கால்சியம் இருக்குது, அயர்ன் இருக்குது, அப்புறம் விட்டமின் B1, B2, B3 எல்லாம் இருக்குது. அப்புறம் இன்டைஜஷனுக்கு நல்லது, அப்புறம் கான்ஸ்டிபேஷனுக்கு நல்லது. Moreover important thing for all our ladies, hair க்ரோத்துக்கு அது ரொம்ப நல்லது. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கருவேப்பிலை ஆயில், ஹேர் ஆயில் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கருவேப்பிலை சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போல்லாம் என்ன தெரியுமா, கருவேப்பிலையை பசங்கள்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறது, எல்லாத்தையும் அப்படியே பிளேட்டில் வச்சுருந்தா எல்லாத்தையும் தூக்கி போட்டுருது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறது, கொஞ்சம் நெய்யை போட்டு கருவேப்பிலையும் நல்லா அதில் ஃப்ரை பண்ணி போட்டுறேன். அது டேஸ்டியாகவும் இருக்கும். You can also do it like that. இப்போ பெரியவாளே தூக்கி எறிஞ்சிடறேன். இப்போல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி போடுறதுனால எங்கள் ஆற்றுல எல்லோரும் everybody is eating it very tastily, they like it. நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்க, ஹெல்த்துக்கு நல்லது. பிளட் சுகர், பிளட் ப்ரெஷர் எல்லாத்துக்கும் நல்லது. Okay, come on, let us see how to make curry leaves chutney. கருவேப்பிலை சட்னி எப்படி பண்ணுறோங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். கமான் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, கருவேப்பிலை எவ்வளோ நன்னா இருக்குது பாருங்க. நான் நல்லா அலசி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், நல்லா அலசியிருக்கேன் நான். அப்புறம் அதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. உளுத்தம் பருப்பு நான் ஜாஸ்தியாக வச்சுருக்கேன், ஏன்னா நிறைய தொகையில் அரைக்கிறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்கு. அப்புறம் பேடிகை மென்சின்காய், அப்புறம் இது குண்டூர் மென்சின்காய். நான் வந்து புளி சேர்த்துப்பேன். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி சேர்த்தா நல்லா, இஞ்சியும் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். அப்புறம் ரெண்டே ரெண்டு மிளகு, ரொம்ப வேண்டாம், காரம் வேணுங்கிறவன் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துப்பேன், ஏன்னா அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பெருங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் வறுத்துட்டு அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ. ஓகே, இந்த பாருங்க, இந்த பாண்லியில் நான் வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இந்த 2 3, உங்களுக்கு எத்தனை காரம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள். நான் வந்து ஒரு 3 மிளகா போட்டிருக்கேன்.
அப்புறம் ரெண்டே ரெண்டு மிளகு, கொஞ்சம் காரத்துக்கு, இன்னும் கொஞ்சம் காரம், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரம் மாத்திரம் இல்லை, மிளகு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்க, இதை வறுக்கிறேன். அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, புளி வச்சுருக்கேன், அப்புறம் தேங்காய், அப்புறம் கருவேப்பிலையை கொஞ்சம் வதக்கிப்பேன் நான். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிறேன். இத்தனை கருவேப்பிலையும், ஏன்னா கருவேப்பிலையும் வதக்கிக்கணும்னா அதோட பச்சை வாசனை போகிறதுக்கு, அந்த smell should go. Fried curry leaves வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இந்த பச்சையாக இருந்ததுனாக்கா பச்சை வாசனை போகிறதுக்கோசரம் இதை நல்லா வதக்கிட்டேன். ஈரமும் போயிடுத்து. இதோ நான் வறுத்து வச்சுருக்கேன் பற்றியில் உளுத்தம் பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன். நான் ஒரு 3 மிளகா போட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். Because அதில் கொஞ்சம் ஒரு 2 இது மிளகும் இருக்குது, அப்புறம் இஞ்சியும் இருக்குது. இதெல்லாமே காரம்தான். ஓகேவா? நான் இதை வந்து அரைச்சிட்டு அப்புறம் புளி, இதுக்கு ஏதோ புளியும் சேர்த்துப்பேன் நான். அப்புறம் தேங்காவும் இருக்குது, அதையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு I come back to. அரைச்சாச்சு. அப்புறம் அதுக்கு கடுகும் போட்டுட்டேன். நீங்கள் சாதமும் இங்கே இருக்குது. Rice is here, ghee and gingelly oil. Please use gingelly oil, it will be very tasty. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணேன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது மிஸ்ஸிங்காக என்னங்கிறத எனக்கு நீங்கள் தயவு பண்ணி காமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீக் வந்து நான் உங்களுக்கு வந்து இதே கருவேப்பிலை பவுடரும் கோகோனட் ஆயில், that is கருவேப்பிலை எண்ணெய் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். Please like it and share it and comment and subscribe. Thank you.